எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது முகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உமது கையினால் அவனை தாங்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.